வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்துக்கோட்டையில் வீரச்செட்டி ஏரி பகுதியில் விவசாய நிலங்களில் கஞ்சா செடி வளர்ப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தேன்கனிக்கோட்டை போலீசார் அந்த பகுதி விவசாய நிலங்களில் சோதனை செய்தனர். போலீசாரை கண்டு ஏரி பகுதியிலிருந்து ஒருவர் தப்பி ஓடினார். போலீசார் அவரை விரட்டி பிடித்து விசாரித்தனர். அதே பகுதியைச் சேர்ந்த விவசாயி மாரியப்பன் என்பது தெரிந்தது. அவரது விவசாய தோட்டத்தை போலீசார் சோதனை செய்ததில் அவரை துவரை செடிகளுக்கு இடையே கஞ்சா செடிகள் வளர்ப்பது தெரியவந்தது. காட்டு பன்றிகள் உள்ளிட்ட வன விலங்குகளை வேட்டையாட அவரது கொட்டகையில் உரிமமில்லாத நாட்டு துப்பாக்கி மறைத்து வைத்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். பயிர்களுக்கு இடையே வளர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை அழித்தனர். மாரியப்பனிடம் நாட்டு துப்பாக்கியை யாரிடம் வாங்கினார் என்பது குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். தருமபுரி எட்டியாம்பட்டி கிராமத்தில் ஈஷா மையத்தின் பதினாறாவது கிராமோத்சவம் கோலாகலமாக தொடங்கியது. தென்னிந்திய கிராமிய விளையாட்டு திருவிழாவாக கொண்டாடப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஈஷா புத்துணர்வு கோப்பையின் இறுதிப் போட்டி கோவையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். இதில் ஆண்களுக்கான வாலிபால் மற்றும் பெண்களுக்கான த்ரோபால் விளையாட்டுகள் நடத்தப்படும். இதன் முதல்கட்ட வாலிபால் போட்டிகளை தருமபுரியில் பாமக M L A G K Mani துவக்கி வைத்தார். இரண்டு நாட்கள் நடக்கும் முதல்கட்ட போட்டியில் இருபத்தி இரண்டு அணிகள் மோதுகின்றன. முதல்கட்ட போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் மாவட்ட அளவிலான போட்டிக்கு தகுதி பெறும். முதலிடம் பிடிக்கும் அணிக்கு ஒன்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு ஆறாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடிக்கும் அணிக்கு மூன்றாயிரம் ரூபாயும், நான்காம் இடம் பிடிக்கும் அணிக்கு இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் பாமக உறுப்பினர்கள் மற்றும் ஈஷா அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஈசா யோக மையம் செய்வது மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிற வகையில் முதலில் நடத்துகிற அந்த அமைப்புக்கு என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வந்திருக்கிற விளையாட்டு வீரர்கள் நீங்கள் சிறப்பாக விளையாட வேண்டும். இது வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் அவர்களுக்கு மிக மிக வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். என்ன வெற்றி பெறலன்னு மனசு தளர்ந்துடக்கூடாது. வெற்றி பெறது முதல் அணி, இரண்டாம் அணி, மூன்றாம் அணின்னு வந்தா கூட எல்லா அணியும் வெற்றி பெற முடியாது. ஆனா நல்லா விளையாடுவீங்க. இன்னைக்கு வெற்றி பெற முடியலன்னா நாளைக்கு வெற்றி பெறலாம். மனம் தளரக்கூடாது, உற்சாகம் குறையக்கூடாது. அந்த அடிப்படையில இந்த போட்டி மிக சிறப்பாக அமையும். இதற்கு பிறகு மாவட்ட அளவில், அப்புறம் மாநில அளவில், அப்புறம் தென்னிந்திய அளவில் நடக்க போகுது. எனக்கு ஆசையெல்லாம் என்னன்னா, நம்முடைய எட்டியாம்பட்டி கிராமத்தில் விளையாடக்கூடிய ஒரு அணி இந்திய அளவில் செல்ல வேண்டும், பரிசு பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தூத்துக்குடி வந்த பாஜ முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அதானி மீதான ஊழல் விவகாரத்தில் எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத பிரதமர் என்றும் குற்றமற்றவர் என நிரூபிப்பார் என செய்தியாளர்களிடம் கூறினார்.
மகாராஷ்டிராவை பொறுத்தமட்டில் ஒரு நல்லாட்சிக்கும் நல்ல வளர்ச்சிக்கும் மக்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்களுக்கு தமிழக மக்களும் ஆதரவு தரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாராளுமன்றம் இருபத்தைந்தாம் தேதி கூடுகிறது. முதலமைச்சர் என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், கத்தி பேசுங்க, கடுமையா பேசுங்க, மென்மையா பேசிடாதுங்க. ஆக நீங்க பேச மட்டும்தான் முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பாஜக கூட்டணியிலிருந்து சென்றிருந்தால் உங்களுக்கு செயலாற்ற முடியும். ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து போறவங்க கத்தி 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 பேசதான் முடியும். அதனாலதான் நாம தமிழக மக்கள் ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது யார் உங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து வாக்களிக்க வேண்டும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இல்ல, அதுக்கு தமிழ்நாடு அரசு போன்ற அரசுகளும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டில் மாநில அரசுகள், பெரும்பான்மையான மாநில அரசுகள் இந்தி கூட்டணியினால் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்ற மாநில அரசுகள், ஆஹ் மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கான விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள். இங்கே இன்னுமே நிறைய ஊழல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆஹ் இன்னும் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆஹ் அந்த டெண்டர்ல இன்னைக்கு ஒரு நானூறு கோடி ஊழல் என்று சில கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள், பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு தான் நாம சொல்ல வேண்டும். அதனால இங்கே உள்ள பிரச்சனையை நீங்க பாருங்க. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பொறுத்த மட்டில் ஊழல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தான் பத்து ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல டூ ஜியில ஆரம்பித்து காமன்வெல்த்ல ஆரம்பிச்சு எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இதுவரைக்கும் நேர நீங்க வேணா சொல்லலாம், ஆனா நேரடியான எந்த ஊழல் குற்றச்சாட்டிற்கும் ஆஹ் ஆளாகாதவர் பிரதமர் என்பதை அவர் மறுபடியும் நிரூபிப்பார். அதைத்தான் மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரே அதுல வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப மத்திய நிதிக்குழு வரும்பொழுது முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்தது, பத்து சதவீதம் எங்களுக்கு அதிகம் கிடைத்திருக்கிறார். அவங்க ஆட்சி காலத்துல அவ்வளவு கிடைக்கல. இன்னைக்கு நீங்க பா பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அது வந்து ஜிஎஸ்டி இங்கிருந்து கிடைத்தது. மூவாயிரத்தி எழுநூறு கோடியாக இந்த நாட்டுக்கு திருப்பி கிடைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழக அரசிடமிருந்து கிடைக்கும் வரி வருவாயை விட அதிகரித்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அதனால சும்மா நீங்க இன்னைக்கு நான் நேற்று கூட நான் ஒரு கூட்டத்துல சொன்னேன், மூன்று மடங்கு மத்திய சாலைகளை போடுவதில் அதிகரித்திருக்கிறது. எல்லா பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினோரு லட்சம் கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, சாலை வசதிகளை மேம்படுத்துவதில் மருத்துவ பதினோராயிரம் கோடி ரூபாய் பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு மட்டுமே தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ஆக இப்படி மத்திய அரசு தனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்தாலும் இவர்கள் அந்த குறைபாடை, குற்றச்சாட்டை வேண்டும் என்றே சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ஹரியானா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகமும் இதற்கு பதில் சொல்லும் என்பது எனது கருத்து.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு தயாரிக்கப்படும் நெய்யில் விலங்கின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக சர்ச்சை கிளம்பியது. நெய் வழங்கிய திண்டுக்கல் மாவட்டம் ஏ ஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனத்தில் சுப்ரீம் கோர்ட் அமைத்த அதிகாரிகள் குழுவினர் நான்கு கார்களில் இருபத்தி மூன்றாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு ஆய்விற்காக உள்ளே சென்றனர். ஆய்வை முடித்து இரவு ஒன்று முப்பது மணிக்கு வெளியே வந்தனர். பதினான்கு மணி நேர சோதனையில் ஏஆர் டெய்ரி ஃபுட் லிமிடெட் நிறுவனத்தில் இருந்து பல்வேறு பொருட்களின் மாதிரிகளை ஆய்விற்கு எடுத்து சென்றனர். மேலும் கணக்கு உள்ளிட்ட ஆவணங்களையும் எடுத்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ரோஸ்மா நகர் பகுதி கடற்கரையிலிருந்து ஒரு நாட்டிக்கல் மைல் தூரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் அரசால் தடை செய்யப்பட்ட இரட்டை மடி மற்றும் சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தியும் அதிக சக்தியுடன் கூடிய குதிரை திறன் என்ஜின் பயன்படுத்தியும் மீன்பிடித்ததை ரோஸ்மா நகர் பகுதி மீனவர்கள் பார்த்தனர். கடலுக்குள் சென்று இரண்டு படகுகளையும் தடுத்து நிறுத்தி தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். இதனால் இருதரப்பிற்கும் மோதல் ஏற்படும் நிலை ஏற்பட்டது. கடலோர காவல் படையினர் மற்றும் ரோஸ்மா நகர் போலீசார் இரண்டு மாவட்ட மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும் என ரோஸ்மா நகர் மற்றும் மூக்கையூர் பகுதி மீனவர்கள் கோரிக்கை வைத்தனர். போலீசார் இருதரப்பு மீனவர்களையும் சமாதானம் செய்தனர். தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்திய மீனவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இனி தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தக்கூடாது என தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.